என் நேம் வைஷாலி. நாங்கள் பெரம்பூர்லேருந்து வரோம். இது எத்தனாவது இயர்? கன்சிக்யூட்டிவாக ஃபோர்த் இயர். சின்ன வயசுலேருந்தே வருவோம். ஆனால் நான் நல்லா புக்கு படிக்க ஆரம்பித்ததுலேருந்து இது ஃபோர்த் இயர். நல்லா தான் இருக்கு. ஆனால் லாஸ்ட் டைம் மாதிரி இல்லை. லாஸ்ட் டைம் நிறைய ஃபாரின் ஆத்தர் புக்கு இருந்தது. இந்த தடவை அந்த அளவு ஃபாரின் ஆத்தர் புக் இல்லை. ஆனால் இந்த தடவை 2-3 தமிழ் ஆத்தர் புக்ஸ் நிறையா பார்த்தேன். ஃபுல்லாக எப்படின்னா ராஜேஷ்குமார்னா ராஜேஷ்குமார், ரமணிச்சந்திரனா ரமணிச்சந்திரன்லாம் வச்சுருந்தாங்க. அதனால் புதுசாக ஆத்தர் கண்டுபிடிச்சேன். இத்தனைக்கும் அவங்க ஓல்டு ஆத்தராக இருந்தாலும் எனக்கு நியூ. அதனால் அவங்க இதில் ரெண்டு ரெண்டு புக் வாங்கினேன். மற்றபடி என்னோட ஒரே ஒரு இதுனா எப்பயும் போல் நல்லா இருந்தது. நிறைய ஸ்டால்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபாரின் ஆத்தர் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ புக்ஸ்டாகிராம்க்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டில் புக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருந்தது.
இப்போ ஃபெஸ்டிவல் டைமில் க்ரௌடு எப்படி மேடம்? நிறைய பேர் பார்க்க வராங்க.
க்ரௌட் இல்லை இந்த தடவை. இல்லாமா க்ரௌட் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் போயிட்டு வந்தோம்.
ஆமா.
ஆமாம், லாஸ்ட் டைம் ஓரளவு க்ரௌடாக தான் இருந்தது. இப்போ நான் இது ஓப்பன் பண்ணி இது ஃபோர்த்து டைம் வரேன்ல, ஒரு தடவை கூட அவ்வளோ க்ரௌடு சொல்ல முடியாது. ஈஸியாக ஃப்ரீயாக பார்த்தோம், ஃப்ரீயாக இது பண்ணோம், வந்துட்டோம். நல்லா தான் இருந்தது.
லாஸ்ட் இயர் க்ரௌடா தான் இருந்தது. இந்த வாட்டி அந்த கொஞ்சம் லாஸ்ட் இயர் இடிக்கிற மாரி இருந்தது.
ஆமாம், லாஸ்ட் இயர் மாட்டு ரொம்ப க்ரௌடாக இருந்தது.
இந்த கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கு.
இந்த அளவு க்ரௌடு இல்லை.
இங்கே திடீர்னு மழை வந்ததுனால கொஞ்சம் அதனால கொஞ்சம் பாதிப்பாக
இருக்கலாம்.
ஆமாம்,
இருக்கிற மாதிரி இருக்கு.
அதனால கூட இருக்கலாம்.
இருக்கலாம். 2 டேஸ் லீவ் விட்டாங்கல்ல நடுவில், அதனால் இருக்கலாம்.
அதனால கூட இருக்கலாம்.
மற்றபடி நிறைய புக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸ்டார்டிங்கோட இப்போ தான் நிறைய புக் இருக்குது சொல்லப்போனால்.
ஆமா.
இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா பார்க்கறது?
ஆமாம், நான் எப்போவுமே 1 இயர்க்கான புக்கு இங்கேயே வாங்கிடுவேன். இந்த இப்போ வர இந்த புக் ஃபேர்லேயே 1 இயர்க்கான புக்கு வாங்கிட்டு போயிடுவேன்.
எத்தனை தடவையாக இங்கே வரீங்க?
நான் இது எப்போது நான் 8th standard படிக்கும்போது எங்கள் டேடி ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அதுலேருந்தே இயர் வருவோம். ஆனால் தொடர்ந்து வந்ததில்லை. ஒரு இயர் வருவோம், 2 இயர் விட்டுருவோம், அப்படி இருக்கும். ஆனால் காலேஜ் படிக்கிறதுலேருந்து வரேன்னா இப்படி ஒரு 6-7 இயர்ஸ் சொல்லலாம். ஆமாம், ஆனால் இந்த ரொம்ப புக்கு நிறைய ஃபாரின் ஆத்தர்லேருந்து எல்லாமே பார்க்குறது இந்த லாஸ்ட் 4 இயர்ஸ் தான். அதுவும் 2-3 ஸ்டாலில் இன்னும் நிறைய வைப்பாங்க. ஆனால் அந்த ஸ்டாலே இந்த தடவை இல்லை. ஃபாரின் ஆத்தர் ஸ்டால் ரொம்ப புதுசாக அவர் இப்போ நம்ம இந்த வீக் ஆர்டர் பண்ணால் நெக்ஸ்ட் வீக் வாங்கி கொடுத்துருவார் ஸ்டாலில் இல்லைனாலும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ தான் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி இந்த 2-3 புக் வேணும்னா சாட்டர்டே வாங்க, 3 டேஸில் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்றாங்க. மற்றபடி நல்லா தான் இருக்குது. பிடிக்கலனாலும் வந்தாலும் நிறைய ஜானர், நிறைய இது நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியதுதான் தெரியலனாலும்.
Thanks.
Thank you, thank you.